உயர்வானால் எல்லாமே அழகாகும். மகிழ்வித்து மகிழ்வோம். இது உங்கள் Radhas Voice. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது உலகம் முழுவதும் வேகமாக பரவிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தியானம் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த தியான நிலை குறித்து ஏனோ தானோ அப்படின்னு இருக்காம மிக கவனமாக கேட்டு இதை உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நீங்கள் இதை தலைகீழாக புரட்டி போடும். அதை நீங்கள் கவனிங்க. உங்கள் வாழ்க்கை லட்சியம் எதுவாக இருந்தாலும் இந்த தியானம் அதற்கு வெற்றி சேர்க்கும். நீங்கள் இப்பொழுது வாழும் வாழ்க்கை அமைதி இல்லாதது, நிம்மதி இல்லாதது. பல கட்டங்களில் நீங்களே நாம் உண்மையாக வாழ்கிறோமா என்று நினைக்கக்கூடும். கடவுள் ஆறறிவு கொண்ட ஜீவனாக நம்மைத்தான் படைத்திருக்கிறான். அப்படி என்றால் நாமே நம்மை சரி செய்து கொண்டு வாழும் காலம் வரை மனிதனாக வாழ வேண்டும். நான் சொல்லப்போகிற அந்த தியானத்தை நீங்கள் மேற்கொண்டால் மிக குறுகிய காலத்திலேயே நீங்கள் இந்த வாழ்ந்த காலம் எவ்வளவு அப்படிங்கிறத, எவ்வளவு தவறானது என்பதை உணர்வீர்கள். இப்பொழுது நான் சொல்லப்போவது ஹோ போனோ போனோ என்று சொல்லக்கூடிய மிகவும் பழமையான ஹவாய் தீவு ஆன்மீக பயிற்சி ஆகும். இந்த பயிற்சியை மிகவும் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. மிக மிக எளிதான வார்த்தை தான் இந்த தியானம். ஏன்னா உங்கள் வாழ்க்கையை இது புரட்டி போடும் அப்படிங்கிறதுல நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஹவாய் தீவிலிருந்த டாக்டர் ஹியூலன் என்பவர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அவர்களோட மற்றவர்களோட மனநிலையை மாற்றி இதை சரி செய்தார். இது நம்ம மனநிலையை மாற்றி ஆடம்பர உலகத்திற்கும் அவசர உலகத்திற்கும் ஆளாகாம முழுமையான மனிதராக இந்த தியானம் நம்மளை வாழச் செய்யும். நம்ம வாழ்க்கையில அமைதி, நிம்மதி, சந்தோஷம், பொருளாதார மேம்பாடு எல்லாம் ஏற்படும். நீங்கள் மட்டுமல்ல, நம்மளை சார்ந்தவர்களும் எல்லோரும் மிக மகிழ்ச்சியாக இந்த தியானம் செய்ய செய்ய மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தனி மரியாதை கொள்வார்கள். வளரும் இந்த சமுதாயத்தின் சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும் பொழுது பதட்டத்தோடும் பரபரப்போடும் வாழும் வாழ்க்கை அவசியமல்ல. அமைதியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியோடும் நாம் வாழ வேண்டும் என்று, எப்படி வாழ வேண்டும் என்று டாக்டர் சொல்கிறார். இது அரிதான ஒரு மிக பழமையான மனவளக்கலை. இதை தேடி நூற்றுக்கணக்கான டாக்டர் ஹியூலன் நூற்றுக்கணக்கான நோயாளிகளை பரிசோதித்து அவர்களை படத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த மந்திர சொல்லை சொல்ல சொல்ல அவர்கள் மனநிலை தானாக மாறிவிட்டது. அப்படிப்பட்ட அந்த தியானம்தான் இது. I am sorry, please forgive me, I thank you, I love you. நான் வருந்துகிறேன், என்னை மன்னிக்கவும், நான் நன்றி சொல்கிறேன், நான் அன்பு செலுத்துகிறேன். இந்த மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது ஒரு நாளைக்கு 21 முறை அல்லது 108 முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். மக்கள் அனைவரும் மனம் சார்ந்துதான் வாழ்கிறார்கள். அந்த மனத்தினுடைய ஏற்ற இறக்கங்கள் தான் அவர்களை பாதிப்படையவோ உற்சாகமடையவோ செய்கின்றன.
என்பதை அறிந்த அவர் இந்த உலகத்திற்கு மிக எளிமையான இந்த 4 விஷயங்களை சொல்லி, ஒன்று, மனம் திருந்துதல் அல்லது மனம் வருந்துதல். அதாவது உங்கள் வாழ்க்கை முழுவதற்கும் பொறுப்பு உங்கள் மனம்தான். மனதை உற்சாகப்படுத்தி சரிப்படுத்தி உங்கள் வசப்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைத்தது எல்லாமே நடைபெறும். உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி தருவது இந்த மனம்தான். உடல்நல பிரச்சனை, கோப பிரச்சனை என ஏராளமான பிரச்சனைகளை இந்த மனதுதான் உண்டு பண்ணுகிறது. உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய பொறுப்பு இந்த மனதில்தான் அடங்கியிருக்கிறது. எனவே மனதை முதலில் சரி செய்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, மனதை எப்படி சரி செய்து கொள்வது என்று ஒரு விஷயம் இருக்கிறது. அதற்கு முதலில் நாம் செய்ய வேண்டியது மன்னிப்பு கேளுங்கள். I am sorry என்று ஆங்கிலத்தில் இந்த சொல் வழங்கப்படுகிறது. தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் யாராக இருக்கிறீர்கள், எவ்வளவு பெரிய ஆளாக இருக்கிறீர்கள், உங்கள் எதிரி யார் என்பதெல்லாம் விஷயமல்ல. எதுவாக இருந்தாலும் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். நீங்கள் மன்னிப்பு உணர்வு பூர்வமாக கேட்க வேண்டும். எதிரி தான் தவறு செய்திருக்கிறார் என்றால் நீங்கள் தவறு செய்தாலும் அவர்கள் தவறு செய்தாலும் இந்த மன்னிப்பை கேட்டுவிடுங்கள். இப்படி எதிரிகளையும் மன்னிப்பதன் மூலம் உங்களுடைய கோப உணர்ச்சிகள் அடங்கி மனது அமைதியை தேடுகிறது. எதுவாக இருந்தாலும் ஆண்டவன் பார்த்து கொள்வான் என்ற எண்ணம் இந்த மன்னிப்பின் மூலம் உங்கள் மனதில் ஆழமாக பதியும். அடுத்ததாக நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை நன்றி. நன்றி என்ற வார்த்தை thanks, thank you என்று நாம் சொல்கிறோம். இது யாருக்காக கூறுகிறீர்கள் என்பது முக்கியமல்ல. உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக எது நடந்தாலும் அதற்கு நன்றி கூறுங்கள். உங்கள் உடல்நிலை குணமாகிவிட்டதா, அதற்கு நன்றி கூறுங்கள். நீங்கள் தேடிய பொருள் கிடைத்து விட்டதா, அதற்கு நன்றி கூறுங்கள். உங்கள் உடலுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் சிறந்தவராக இருப்பதற்கு நன்றி சொல்லுங்கள். உங்களை மனிதனாக படைத்த அந்த இறைவனுக்கு நன்றி கூறுங்கள். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுங்கள். எதுவாக இருந்தாலும் நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். நன்றி என்பது உணர்வு பூர்வமாக உங்கள் மனதை அடியோடு மாற்றும், வாழ்க்கையை வளமாக்கி காட்டும். நீங்கள் நன்றி சொல்வதனால் நீங்கள் மட்டுமல்ல, யாருக்கு நன்றி சொல்கிறீர்களோ அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். இறுதிக்கட்டமாக I love you என்று சொல்லுங்கள். அதாவது நான் உன்னை விரும்புகிறேன், உன்னை நேசிக்கிறேன் என்று எப்படி வேண்டுமானாலும் சொல்ல பழகுங்கள். நீங்கள் ஒருவரை நேசிக்கும் பொழுது சொல்லும் சொல் அவர்கள் உங்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவராக மாறுகிறார். நீங்கள் I love you என்று சொல் அடுத்தவருக்கு மட்டும் சொல்ல வேண்டியதல்ல, உங்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். I love you சொல்லுங்கள். நம்ம வாழும் வீட்டிற்கு, இனிய வீட்டிற்கு நன்றி சொல்லுங்கள். பூஜை அறைக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் உடலுக்கு நன்றி சொல்லுங்கள். எதிர்கொள்ளும் சவால்களுக்கு நன்றி சொல்லுங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமும் உங்கள் நிலை மாறும் பொழுது நீங்களே கையெடுத்து கும்பிட்டு விட்டு நன்றி சொல்லிக் கொள்ளுங்கள். நன்றிகளை சொல்ல சொல்ல உங்கள் உணர்வுகளும் எண்ணங்களும் மேலோங்கி இந்த தியானத்தில் நீங்கள் முழுமையடைவீர்கள். I am sorry, please forgive me, I thank you, I love you. இந்த மந்திர சொல்லை சொல்ல சொல்ல உங்களுக்கு மேன்மையும் அன்பும் சகோதர தத்துவமும் கருணையும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.